ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அச்சு முறுக்கு எப்படி சுடுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்கிறேன். மைதா அரை கிலோ. அரை கிலோ மைதாக்கு வந்து சர்க்கரை வந்து நானூறு கிராம் எடுக்கணும். நான் வந்து மிக்சி ஜாரில் நானூறு கிராம் சர்க்கரையோட நாலு ஏலக்காய் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தேங்காய் ஃபுல்லாக முதல் பாலை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். திக்கான பால் தான் இதில் சேர்க்கணும். அதனால் ரெண்டு முட்டை மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கேன். உப்பு இந்த அளவுக்கு தான் போடணும். கருப்பு எள் ஒரு அரை ஸ்பூன் இருந்தால் போதும். இது எல்லாம் தான் தேவையான பொருட்கள். வாங்க அச்சு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது மைதா மாவில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரையை சேர்க்கலாம். மைதாவில் அரைச்சி வச்ச சர்க்கரையை நம்ம சேர்த்துட்டோம். இப்போது உப்பும் எள்ளும் சேர்க்கலாம். அடுத்து மிக்சி ஜாரில் ரெண்டு முட்டையை அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்க்கலாம். அடுத்து தேங்காய் பால் சேர்க்கலாம். திக்கான தேங்காய் பால் தான் சேர்க்கணும். ரெண்டாவது பால் மூணாவது பால்லாம் சேர்த்துறாதீங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம். மாவை இந்த பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கிட்டேன். இதுதான் பதம். இந்த மாவு வந்து இந்த மாதிரி பதத்தில் இருந்தால் தான் அச்சு முறுக்கு நல்லா வரும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அச்சு முறுக்குடைய கரண்டி இருக்குல்ல, அதை வந்து எண்ணெய்க்குள்ளே வைக்கணும். என்கிட்ட ரெண்டு இருக்குது, அதனால் நான் ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணுறேன். அச்சு முறுக்கோட கரண்டி வந்து நல்லா காஞ்சாதான் அந்த மாவில் வந்து அது வந்து நல்லா ஒட்டிக்கும். அப்போ தான் வந்து நம்ம அச்சு முறுக்கு நல்லா சுட முடியும். எண்ணெயிலேருந்து அச்சு முறுக்கு கரண்டியை எடுத்துட்டேன். எடுத்துட்டு பாதி வரைக்கும் வச்சா போதும். மாவு நல்லா ஒட்டிடுச்சு. இப்போ எடுத்து லைட்டாக ஷேக் பண்ணால் அதுவே வந்து விழுந்துடும். அப்படி விழலைன்னா நீங்கள் ஏதாவது கம்பி வச்சு அதை லைட்டாக நகர்த்தி விட்டிங்கன்னா வந்துடும். இப்போ பார்த்தீங்களா, அழகாக வந்து கரண்டிலேருந்து வந்துருச்சு. இது மாதிரி தான் நம்ம ஒன்று.